முதலமைச்சர் அந்த பேரவைக்கு அன்றைய தினம் 10 மணியிலிருந்து 10:30 வத்தம் வரவில்லை. ஆனால் வந்து நாங்கள் வெளியே ஏற்றிய பிறகு வந்துவிட்டு நான் ஓடி ஒளியவில்லை, இங்கே தான் இருக்கிறேன் என்று ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 55 பேர் இறந்திருக்கிறார்கள். இது அரசினுடைய முதலமைச்சருடைய மெத்தன போக்கு. இவர்கள் எந்த காலத்திலும் மக்களுடைய நலனை காத்தது கிடையாது. இது போன்ற மரண ஓலை என்பது ஒரு அரசுக்கு அந்த அரசினுடைய முடிவுக்கு அடிக்கக்கூடிய மணி ஓசை என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கள்ளச்சாராயம் என்பது கள்ளக்குறிச்சி நகராட்சியிலே காவல்துறைக்கு அருகாமையில் நடக்கிறது என்பது வெட்கக்கேடான விஷயம். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர் ஆரம்பித்து கவுன்சிலர் வரை இதிலே ஒரு தொழிலாக செய்து கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பேரவைத் தலைவரை ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டார்கள். 55 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கேள்வி நாங்கள் பல கேட்டோம். முதலமைச்சர் நேரடியாக சென்று ஆறுதல் அளிக்கவில்லை.
தற்போது நமது நிகழ்ச்சியில் அதிமுக MLA Thalavai Sundaram இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
57 உயிரிழப்புகள், ஒரு வருடத்திற்கு முன்பு 30க்கும் மேற்பட்ட மரணங்கள். இப்படி கள்ளச்சாராய மரணங்கள் tamilnadu ல அதிகரிச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
பொதுவாக ஒரு அரசு பதவியேற்ற உடனே முதலாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இது போன்ற கள்ளச்சாராயங்கள் விற்பனை தடுப்பது தான் ஒரு அரசினுடைய கடமை. கடந்த ஆண்டு இதே நிகழ்வு நடந்திருக்கிறது. அரசு என்ன நடவடிக்கை ஏற்றார் என்று கேட்டால் முதலமைச்சர் அதற்கு சரியான விளக்கம் இதுவரையிலும் அளிக்கவில்லை. இப்பொழுதும் இதே அரசு தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 55 பேர் இறந்திருக்கிறார்கள். இது அரசினுடைய முதலமைச்சருடைய மெத்தன போக்கு முதல் முதலாக. அடுத்தது காவல்துறையுடைய மெத்தன போக்கு. மதுவிலக்கு காவல்துறை என்ற ஒரு தனி விங்கு இருக்கிறது. அந்த விங்கு இது போன்ற கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய இடங்களுக்கு ஆய்வு செய்து அவர்களை கைது செய்து அதை முறியடிக்க வேண்டிய அவருடைய கடமை. ஆனால் இந்த விஷயத்தில் இந்த அரசு முற்றிலும் தன்னுடைய அரசினுடைய செயல்பாடு எப்படி என்பதை நிரூபித்து விட்டார்கள். அதாவது சட்டம் ஒழுங்கு மட்டுமல்ல, அதே போன்று கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்களில் இந்த அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை எப்படி மக்களுக்கு உணர்த்து என்ற வகையிலே இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இது மக்கள் நலன் காக்கக்கூடிய அரசு என்று முதல்வர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எந்த காலத்திலும் மக்களுடைய நலனை காத்தது கிடையாது. இது போன்ற மரண ஓலை என்பது ஒரு அரசுக்கு அந்த அரசினுடைய முடிவுக்கு அடிக்கக்கூடிய மணி ஓசை என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் இந்த கள்ளக்குறிச்சியிலே விஜயம் செய்து அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் இது சம்பந்தமாக 29/3/2023 அன்று சட்டப்பேரவைத் தலைவரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள், கவன ஈர்ப்பு தீர்மானம் வேண்டும் என்று. ஆனால் இதுவரையிலும் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒரு கடிதம் கொடுத்தாலே அது சட்டமன்றத்திலிருந்து நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகக்கும் காவல்துறைக்கும் சென்று, அதேபோல் chennai யில் இருக்கக்கூடிய மது கட்டுப்படுத்தக்கூடிய காவல்துறைக்கும் சென்று அதை ஆய்வு செய்து உண்மையிலே இருக்கிறதா இல்லை என்று ஒரு பதில் கூற வேண்டும். ஆனால் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை இதுவரையிலும் எடுத்துக்கொள்ளவில்லை. அதேபோல் ஒரு வாரத்துக்கு முன்னால் இதே சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக சென்று தொலைபேசி மூலமாக சென்று மாவட்ட நிர்வாகத்திடமும் எஸ்பியிடம் முறையிட்டிருக்கார்கள். இதையெல்லாம் அவர்கள் காதிலே வாங்கிக் கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்பது கள்ளக்குறிச்சி நகராட்சியிலே காவல்துறைக்கு அருகாமையில் நடக்கிறது என்பது வெட்கக்கேடான விஷயம்.
அரசு அதிகாரிகளை முதலமைச்சர் பணியிட நீக்கம் செஞ்சுட்டாரு. ஆனா இந்த நிகழ்வுல தொடர்பு கொண்ட திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களை ஏன் எந்த விதமான பதவி நீக்கமும் இன்னும் செய்யல? அவங்களுக்கு தண்டனை கிடைக்க ஏதாவது வழி இருக்கா?
அதாவது அரசு அதிகாரிகள் பணியிடம் நீக்கப்பட்டிருக்கார்கள். ஆனால் இதனுடைய துறையினுடைய அமைச்சர் யார்? அந்த அமைச்சர் என்ன இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? ஒன்று. ரெண்டாவது, இது வந்து இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் the செய்தி, காது வழியாக வரக்கூடிய செய்திகள், ஊடகங்கள் வழியாக செய்திகள் எல்லாம் இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர் ஆரம்பித்து கவுன்சிலர் வரை இதிலே ஒரு தொழிலாக செய்து கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இதை சிபிசிஐடியை காட்டி சிபிஐ விசாரித்தால் தெளிவாக இருக்கும். உண்மையிலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது போன்ற கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, கவுன்சிலராக இருந்தாலும் அவரை அந்த கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு ஏதுவான சூழ்நிலை ஏற்படும். அதற்கு பிறகு இவர்கள் சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கிறார்கள். எந்த அளவுக்கு சிபிசிஐடி இந்த வழக்கை கொண்டு செல்லும் என்பதும், தனிநபர் நீதிபதி எந்த அளவுக்கு இதுக்கான உத்தரவாதத்தை அளிப்பார் என்பது வேடிக்கையான விஷயமா இருக்கிறது.
எதிர்கட்சிகளோட உரிமை பறிக்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பொதுவாகவே இந்த மாதிரி சப்ஜெக்ட் வரச்சமே அது பார்லிமெண்டாக இருந்தாலும் சரி, அசம்பிளியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொஸ்டின் அவருக்கு முன்னால் தான் இதை கொண்டாடுவாங்க. கொஸ்டின் அவர் 10 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 1 hour போயிடும், 11 மணிக்கு மேலே முடிஞ்சிடும். ஆனால் எடுத்த உடனே இந்த நிகழ்வை கொண்டாடும் பொழுது பொதுமக்களுக்கு உடனடியாக இந்த தகவல்கள் செல்லும். எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பரம மக்கள் நலன் கருதி போராட வேண்டியது சட்டமன்ற பேரவையினுடைய நமது வளாகத்திலே இது போன்ற போராட்டங்கள் பல ஆண்டு காலமாக பல கட்சிகள் நடத்திட்டு இருக்கின்றன. அந்த அடிப்படையில் எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி நேரத்தை ஒதுக்கி வைத்து எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் இந்த அரசுக்கு என்ன சொல்கிறோம் என்பதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதலமைச்சர் அந்த பேரவைக்கு அன்றைய தினம் 10 மணியிலிருந்து 10:30 வத்தம் வரவில்லை. ஆனால் வந்து நாங்கள் வெளியே ஏற்றிய பிறகு வந்துவிட்டு நான் ஓடி ஒளியவில்லை, இங்கே தான் இருக்கிறேன் என்று ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்.
சட்டமன்றத்துல அதிமுக இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பா கேள்வி எழுப்பும் போது சரியான பதில் ஆளும் அரசு கிட்ட இருந்து வராததுனால அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க, தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அப்போது எம்எல்ஏக்கள்னு கூட பார்க்காம அவங்கள வந்து தூக்கி சட்டமன்றத்துல இருந்து வெளியில வீசிட்டாங்க. இது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரான செயல். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சட்டமன்றத்தில் எப்படி நடப்பது சரியா என்ற கேள்வி வேடிக்கையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பேரவைத் தலைவரை ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டார்கள். அதேபோல் பேரவையுடைய நிகழ்வுகள் கடந்த கால ஆட்சியிலே பார்த்தால் பேரவையினுடைய தலைவர் இருக்கையிலே போய் இருந்திருக்கார்கள். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதேபோல் கூண்டு கட்டாக வெளியே தூக்கி போடுவது இதெல்லாம் சட்டமன்றத்திற்கு ஒவ்வாத விஷயம். இது அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது என்ன செய்தார் என்பதை சற்று மறந்து விட்டார்கள். அதை திரும்பி பார்க்க வேண்டும். அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த முதல்வர் எடப்பாடி அவர்கள் இது போன்ற செயல்பாடுகளை எல்லாம் அவர்கள் என்னென்ன கூற்று பண்ணார் என்பதை விளக்கமாக கூறியிருக்கிறார்கள்.
முதல்வர் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy வலியுறுத்திட்டு இருக்காரு. அவர் கள்ளக்குறிச்சிக்கும் போகல. ஏன்னா இறந்தது வந்து SC ST மக்கள். இதுதான் அவருடைய அலட்சியத்துக்கு காரணமா?
அதாவது ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் போறாரு. ஒரு இல்லை சம்பவமே இல்லாமல் தேர்தல் முடிந்தவுடனே கொடைக்கானலில் போய் ஃபேமிலியோட ரெஸ்ட் எடுக்கார். அது குறையா நான் சொல்ல வரல, அந்த அளவுக்கு தேர்தல் பணி இருந்திருக்கு, அதனால போய் ரெஸ்ட் எடுத்திருக்காருன்னு சொல்லிடலாம். ஆனால் இது பாதிக்கப்பட்ட மக்கள் 55 பேர் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். ஏன் இந்த கேள்வி நாங்கள் பல இடம் கேட்டோம். முதலமைச்சர் நேரடியாக சென்று ஆறுதல் அளிக்கவில்லை, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்டால் முதலமைச்சரை அந்த ஊருக்குள்ள விடமாட்டார் என்ற அச்சமோ பயமோ இருக்கிறது. நாங்கள் ஓடி ஒழிச்சு விட்டார் என்று சொல்ல மாட்டோம். அவருக்கு கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துக்கு செல்வதற்கு பயமாக இருக்கிறது. அந்த பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவாவேல் அவர்கள் முன்கூட்டியே தெரிந்திருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்வார்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் அவர்கள் இது முதலமைச்சருக்கும் தெரியாது, டிஜிபிக்கும் தெரியாது என்று சொல்வார்கள். அப்பொழுது என்றால் தமிழ்நாட்டிலே உளவுத்துறையினுடைய வேலை என்ன? முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? ஆக இருக்கக்கூடிய திருமாவளவன் கட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, சப்பக்கட்டு கட்டி அவர்களை பல்லாக்கில் தூக்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முடிவு காலம் கூடிய விரைவிலே வரும். நன்றி.